இப்போ வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். நிறைய பேர் வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது வந்து குறிப்பிட்ட தொழில் சார்ந்த வரனா வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து பரம்பரை பரம்பரையாக இந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஃபேமிலிக்கு இந்த வரன் இருந்தால் வந்து நல்லபடியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு அந்த தொழிலை வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த வரன்களை வந்து பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
அதாவது இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி எந்த நிலையில இருக்கோ, இந்த பொண்ணுக்குன்னு ஒரு கர்மா இருக்கும், இந்த பொண்ணுக்குன்னு ஒரு திசை நடக்கும். ஒருவேளை
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து குறிப்பாக இந்த ப்ரொஃபஷனில் தான் வேணும், இன்ஜினியரில் வந்து குறிப்பாக சிவில் இன்ஜினியர் தான் வேணும், இந்த மாதிரியெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சி லேட் மேரேஜஸ்க்கெல்லாம் காரணமே வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து சரி சார்? இது
அதாவது இப்படித்தான் எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறது நம்ம ஹோட்டல்ல போய் ஆர்டர் பண்ற மாதிரி கிடையாதுங்க. அவங்கவங்க தலையெழுத்துல யார் மாப்பிள்ளையா வருவாங்க அப்படின்றத பொறுத்து தான்.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது வந்து தொழில் சார்ந்த வரனா வந்து பார்ப்பாங்க. இது வந்து ஜாதகத்துல அமைப்பு இருந்தால் தான் வந்து நடக்குமா, இல்லைனா இதுக்கு வந்து என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கந்தர் அடிமை TM Soundararajan அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சேந்தனை கந்தனை செங்கோட்டு விற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வள்ளியே. அனைத்து AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள்.
இப்போ வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கோம். நிறைய பேர் வந்து திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது வந்து குறிப்பிட்ட தொழில் சார்ந்த வரனா வந்து பார்ப்பாங்க. இப்போ வந்து பரம்பரை பரம்பரையாக இந்த தொழில் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க ஃபேமிலிக்கு இந்த வரன் இருந்தால் வந்து நல்லபடியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு அந்த தொழிலை வந்து கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தொழில் சார்ந்த வரன்களை வந்து பார்ப்பாங்க. இதுக்கெல்லாம் வந்து ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும் சார்?
இப்போ மேடம் கேட்டிருக்கிறது திருமணத்தில் தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகளில் பையனோ அல்லது பொண்ணோ வருவாங்களா? ஏன்னா நவடேஸ் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவாக ஒரு உதாரணத்தோடு சொல்லும்போது டாக்டருக்கு படிச்சிருந்தா நான் டாக்டர் பொண்ணே தான் பார்ப்பேன்னு சொல்லக்கூடிய கேட்டகரியும், பொண்ணும் அதே மாதிரி பையன் டாக்டராக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே இப்போ இந்த காலகட்டம் க்ரோத் ஆனதுனால இந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த பையனுடைய ஜாதகத்தில் ஒரு பெண் வீட்டார் வரன் பார்க்குறாங்க அப்படின்னா பையனுடைய ஜாதகத்தில் அவனுக்கு செவ்வாய் அந்த எந்த அளவுக்கு பலமாக இருக்குது, அதே மாதிரி அவங்களுக்கு டாக்டர் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பில் அந்த பிராப்தம் இருக்கா, யோக தசை நடக்குதான்றதை செக் பண்ணித்தான் இதை சொல்லணும். ஏன்னா ஜோதிடம் அப்படிங்கிறது கணிதம், சமன்பாடு. இங்கிருந்து அவன் டாக்டர் மாப்பிள்ளை தான் வருவாங்க அப்படின்லாம் சொல்றதா இருந்தால் உங்களை ஏமாத்துற மாதிரி ஆயிடும். உங்களை திருப்தி செய்வதற்காக சொல்லக்கூடிய வார்த்தைகள் அதெல்லாம். பொண்ணுடைய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் சுக்கிரன் இந்த மூன்றும் நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வரனாக குணவதியாக இல்லை குணவதியாக இருக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத பெண்ணினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த 7ஆம் இடத்தை வச்சு சொல்லலாம். இதே மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு தேடிட்டு இருக்காங்க அப்படின்னா பையனுடைய ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் பாவகிரகங்களால் சூழப்படாமல் இருந்தது அப்படின்னா நல்ல வரன் வருவாங்க, குரோத் இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். சரி, உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, இப்படி இந்த ஜாதகத்திலிருந்து அந்த ஜாதகம் கண்டுபிடிக்க முடியும்னு எந்த ரூல்ஸுமே இங்கே கிடையாது. அந்த பையனுடைய ஜாதகத்தில் செவ்வாய் ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்தோடு நல்ல நிலையோடு இருக்கக்கூடிய அமைப்பில் அவங்களுக்கு அது மாதிரியான வரன்கள் வரும். குத்து மதிப்பாக இந்த பொண்ணுக்கு டாக்டர் படித்த பொண்ணுக்கு டாக்டர் மாப்பிள்ளையே வருவாங்களான்னு கண்டிப்பாக யாராலும் சொல்ல முடியாது.
இப்போ நிறைய வந்து அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. டாக்டர்னா டாக்டர் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய ப்ரொஃபஷனல் ஆப்ஷன்ஸோட வந்து வரன் வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதை எப்படி சூஸ் பண்ணுறது? இப்போ நாங்கள் வரன் பார்க்குறோம் அப்படின்னா நிறைய ப்ரொஃபஷனல் டாக்டர்னு எடுத்துக்காம நிறைய ப்ரொஃபஷனலோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் வரும் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்படி சூஸ் பண்ணுறது?
அதாவது எப்படி இப்போ ஒரு நிறைய நிறைய ஆப்ஷன்ல பசங்க வராங்க, ஒரு பெண் வீட்டார் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்காங்க, எப்படி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. அதாவது இந்த பொண்ணுடைய ஜாதகத்துல 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி எந்த நிலையில இருக்கோ, இந்த பொண்ணுக்குன்னு ஒரு கர்மா இருக்கும், இந்த பொண்ணுக்குன்னு ஒரு திசை நடக்கும். ஒருவேளை இந்த பொண்ணுக்கு நல்ல திசைகள் நடந்துகிட்டு இருக்கு, 7ஆம் இடம் நல்லா இருக்கு அப்படின்னா உறுதியாக நல்ல வரனாக அமையும், அதுல மாற்றமே கிடையாது. இவங்க எதிர்பார்த்ததை விட நல்ல இடமா அமையும். அந்த மாதிரி அமையணும் அப்படின்னா இந்த பொண்ணுக்கு நடக்கக்கூடிய காலகட்டங்கள் 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி அல்லது 9ஆம் அதிபதி நல்ல சுபகிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஆதிபத்திய விசேஷம் உள்ள கிரகங்களுடைய திசைகள் இதெல்லாம் நடந்ததுன்னா நீங்க யார்கிட்டையும் கேட்க வேணாம், நீங்களே பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் அந்த பொண்ணுக்கு நல்ல இடமா அமைவாங்க. அல்லது அமைந்த பிறகு அந்த பையனுக்கு நல்ல பொசிஷன் கிடைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல செட்டப் கண்டிப்பா கிடைக்கும். அது இந்த பொண்ணுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து. அதே மாதிரி ஒரு 4-5 ப்ரொஃபஷன் இருக்கு, எங்களுக்கு மாப்பிள்ளை நல்லபடியா இருந்தா போதும். இப்பெல்லாம் நல்ல மாப்பிள்ளைன்னு கேட்கறதே இல்லைங்க, எல்லாமே லட்சக்கணக்கில் என்ன வருமானம். எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சுங்க, இதே கோயம்புத்தூர்லைங்க, கோயம்புத்தூர்ல ஒரு பொண்ணு எழுதியிருக்கிறாங்க, அந்த இதை நான் சொல்ல விரும்பல. அந்த பொண்ணு கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ற மாப்பிள்ளை மட்டும் எனக்கு வந்து அந்த மாப்பிள்ளை எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரியான பொசிஷன் அந்த பொண்ணு கேட்குது. அப்போ பணம் பிரதானமாயிடுச்சு. இன்னைக்கு பொருள் இல்லை, பொருள் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. பொருள் இல்லாருக்கு இன்பம் இல்லை, புண்ணியம் இல்லை, என்றும் மருவிய கீர்த்தி இல்லை, மைந்தருள் பெருமை இல்லை, கருதிய கர்வம் இல்லை, கதிபெற வழியும் இல்லை, பெரும் நிலம் மீது சஞ்சார பிரேதமாய் திரிவர்தானே. பொருளாதாரம் அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பாக போயிடுச்சு. அதனால நல்ல பையனா நல்ல பொண்ணாங்கிறதுல நல்ல பொண்ணான்னு இப்பெல்லாம் கேட்கறதே இல்லைங்க. கிட்டத்தட்ட என்னுடைய 12 வருஷ அனுபவத்தில் 20,000 ஜாதகத்துக்கு மேலே அஃபிஷியலாக பார்த்துருக்கேன், பர்சனலாக இந்த மாதிரி 2 மடங்கு பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மிகப்பெரிய அந்த பணம், பொருளாதாரம், அந்தஸ்து, இதையே பொருளாதாரத்தை பிரதானமாக வைக்கிறதுனால தான் நவடேஸ் வந்து டைவர்ஸ் கேஸ் அதிகமாகுது. கிட்டத்தட்ட ஒரே மாதம் ஒரே வாரத்துல இருந்தெல்லாம் பொண்ணுங்க வீடு திரும்பி இருக்குது. அப்படி இருக்கும்போது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். முதல்ல இந்த பேட்டர்னை மாற்றணுங்க. முதல்ல கேரக்டர் நல்ல கேரக்டரா உங்களுக்கு வரன் வருது அப்படின்னா லக்னம் லக்னாதிபதியோடு குரு சம்பந்தம் இருக்கிறதா, நல்ல திசை அந்த பையனுக்கு நடக்குதா, முதல்ல அந்த பையன் ஒருவேளை இந்த காலத்தில் நிறைய கெட்ட பழக்கங்கள், ஒரு சில தண்ணி அடிக்கிற பழக்கம் இதெல்லாம் இருந்தால் கூட அவன் பொண்ணையும் அந்த குழந்தைங்களையும் நல்லா பார்த்துக்கக்கூடிய நல்ல குணவதனா இருக்கணானா அப்படின்றத நீங்க கவனிக்கணும். இப்ப பொண்ணுங்களே பார்த்தீங்கன்னா இப்ப முன்ன மாதிரிலாம் எந்த பொண்ணுங்களும் இப்போ பெரிய அளவுக்கு வீட்டில் வேலைங்கிறது வந்து ரொம்ப குறைந்து போச்சு. ஏன்னா எல்லாரும் ரெண்டு பேருமே ஆஃபீஸ்க்கு போறாங்க, அதை மேனேஜ் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி அமைப்புல பொண்ணு கேரக்டர் நல்லா இருக்கா, அவங்களுக்கு புத்திரபாக்கிய அமைப்பு இருக்கா, ஆயுள் நல்லா இருக்கா, இப்படி ஒரு சில ஜாதக அனுகூல பொருத்தத்தை பார்த்து தான் நீங்க ஜாதகத்தை சேர்த்தணும். 10 பொருத்தமும் எந்த அளவுக்கு வந்து நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்பதான் சில உயர்ந்த ஜோதிடர்கள் இப்ப கிட்டத்தட்ட கொஞ்சம் ஃபெமிலியரா இருக்கிற ஜோசியர்லாம் இதை பத்தி பேசவும் தான் கொஞ்சம் அது மாடரேட் ஆயிருக்கு. கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு தான். 10 பொருத்தம் இருந்து எத்தனை பேருக்கு ஃபெயிலியர்லாம் இருக்குங்க. அதனால இந்த ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இதை மட்டுமே, இது அந்த 10 பொருத்தத்துல ரொம்ப முக்கியமான பொருத்தம்னு இதை சொல்றோம். யோனி பொருத்தமும் ரஜ்ஜு பொருத்தமும் இல்லாத 80 வயசு வரைக்கும் வாழ்ந்தவங்க இருக்காங்க, 70 வயசு வரைக்கும் நல்லபடியாக ஜோடியா வாழ்ந்தவங்க இருக்காங்க. ஆகையினால வரன் பார்க்கின்ற போது 4 ஆப்ஷன் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா பையன் நல்ல பையனான்னு பாருங்க. எந்த ப்ரொஃபஷனல் அப்படின்றத விட பையனுக்கு அடுத்தடுத்து யோகதசை வருதா? இப்போ ஒரு பெண் வீட்டுக்காரங்க ஜாதகம் பார்க்குறீங்க, ஒரு மாப்பிள்ளை வரன் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பையன் என்ன தொழிலுங்கிறது ரெண்டாவது வச்சுட்டு கேரக்டரும் அடுத்தடுத்து தசா நல்ல நல்ல அமைப்புகள் இருக்கான்னு பாருங்க. எனக்கு தெரிஞ்சுங்க, என்னோட கிளைண்ட் நிறைய அனுபவத்தின் ரீதியாக சொல்றேன். நல்ல 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குற ஒரு பையன் கிராமத்துலேருந்து பொண்ணு எடுத்துட்டு போறா. அப்படி அவங்க அப்பா இந்த 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, அவர் ஐடியில் இருக்கிறாருன்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணை கொடுத்தாரு. 6 மாசத்துல தான் தெரியுது அந்த பையன் வாங்கின 45 லட்ச ரூபா வீடும் கடன், பிளஸ் வேலையும் போயிடுச்சு, ஐடி வேலையும் போயிடுச்சு, அவனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, குடிக்கவும் செய்யறான். இப்போ நீங்க எதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? நல்லா சம்பாதிக்கிறத வச்சா இல்ல வெளி தோற்றத்தை வச்சா? அவனுக்கு எவ்வளவு கடன் இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? ஆகவே மக்களாகிய நீங்கள் ஜாதகம் பார்க்கின்ற போது ப்ரொஃபஷனல் ரெண்டாவது கட்டமா வச்சுக்கிட்டு வருமானம், சார் இன்னைக்கு கஷ்டப்படுறவங்க கூட 5 வருஷம் கழிச்சு குழந்தை வந்ததுக்கப்புறம் உழைக்கணும்னு நினைச்சு வர்ற பையனை ஏன் மிஸ் பண்ணணும்? நீங்க நல்லபடியா அடுத்து தொழில் பண்ணுவான்னு ஏன் நீங்க நம்ப மாட்டீங்க? இப்ப தொழில் பண்றவன் நாளைக்கு நஷ்டமாவாங்கிறத நீங்க எப்படி சூஸ் பண்ணுவீங்க? அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி ஒரு பெண் வீட்டாரா முதல்ல பையன் ஜாதகம் எப்படி இருக்குன்றதை ஆய்வு பண்ணுங்க, பொருத்தம் பார்க்காதீங்க. அந்த அந்த ஜாதகம் நல்ல ஜாதகமா, கேரக்டர் நல்லா இருக்கா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணுங்க. இங்கேயும் அப்படியே வந்துருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு தேடுறீங்களா? பொண்ணு கிடைச்சா போதுன்னு இருக்கு இப்ப எல்லாம். அது ஒரு பிரச்சனை. இப்ப வந்திருக்கிற ஜோசியருங்க அதுக்கு மேல இது இருக்கக்கூடாது, அது இருக்கக்கூடாது, இந்த தோஷம் இருக்கு, அதை கழிக்கணும், கூட்டணும், பெருக்கணும், இந்த மேத்தமெட்டிக்ஸ் இந்த கழிக்கிறது கூட்டுறதெல்லாம் இங்க எதுவுமே இல்லைங்க. நடக்கணும்னா நடக்கும், என்ன எழுதிருக்காங்களோ அதுதான் நடக்க போகுது. அதனால இரு திருமண அமைப்புகள் இல்லாமல் இருக்கிறதா, 7ஆம் அதிபதியை விட 11ஆம் அதிபதி வலுத்திருக்கிறாரா என்பதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து தான் பார்க்கணும். ஜோசியத்திலேயே ரொம்ப டஃப் எதுனா திருமண பொருத்தத்தை பார்க்கறது தாங்க. அதனால எந்த ப்ரொஃபஷனுங்கிறத ரெண்டாவதா வைங்க. ஃபர்ஸ்ட் அந்த பையன் நல்ல கேரக்டரா, பொண்ணு நல்ல கேரக்டரா, அவங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய அடுத்த 30 ஆண்டுகளுக்கு வரக்கூடிய தசாபுத்தி நல்லா இருக்கா, புத்திர தோஷம் இல்லாமல் இருக்காங்களா, இதை மட்டும் கவனத்தில் செலுத்தி பையனை சேர்த்துங்க. அதுதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். பணம் இருப்பவர்கள் மட்டும் வாழ்க்கையில் நல்லபடியாக இல்லை என்பதை நான் அனுபவபூர்வமாக சொல்லிக்கிறேன். இதை
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து குறிப்பாக இந்த ப்ரொஃபஷனில் தான் வேணும், இன்ஜினியரில் வந்து குறிப்பாக சிவில் இன்ஜினியர் தான் வேணும், இந்த மாதிரியெல்லாம் வந்து தேடி கண்டுபிடிச்சி லேட் மேரேஜஸ்க்கெல்லாம் காரணமே வந்து இதுதான் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இது வந்து எந்த அளவுக்கு வந்து சரி சார்? இது
அதாவது இப்படித்தான் எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு கேட்கறது நம்ம ஹோட்டலில் போய் ஆர்டர் பண்ற மாதிரி கிடையாதுங்க. அவங்கவங்க தலையெழுத்துல யார் மாப்பிள்ளையா வருவாங்க அப்படின்றத பொறுத்து தான். விரும்பி நான் இவனை தான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், என் தலையெழுத்து வாழ்றேன்னு சொன்ன எத்தனையோ பெண்மணிகளுடைய ஜாதகத்தை நான் பார்த்துருக்கேன். அப்போ நீங்க விரும்பி இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நீங்களா ஒரு மைண்ட் செட் பண்ணாதீங்க. ஓரளவுக்கு வருமானம் வருதா, ஒரு நல்ல ஓரளவுக்கு சொல்லக்கூடிய தகுதியான ஒரு ப்ரொஃபஷனா இருக்குதா, பையன் நல்ல பையனா அப்படிங்கிறதை பார்த்து பொண்ணு நல்ல பொண்ணா, கேரக்டர் வைஸ் எப்படி இருக்கு. ஒரு ஜாதகத்தை முதல்ல நீங்க பார்க்கும்போதே லக்னம் லக்னாதிபதியோடு குருவை பார்த்து பலன் சொல்லி பழகணும் அப்படின்றது என்னுடைய குருநாதனுடைய வாக்கு. அதாவது ஒரு கோள் வக்ரமா இருக்கலாம், நீசமா இருக்கலாம், பார்த்தா தெரியாது. அது குருவை மதிச்சுதான் பலன் சொல்லணும். வக்ரமா நீசமாய் கோளும் வக்ரம் நிலையிலில் நிற்கும் காலே ஆட்சிக்கு மேலாய் உச்சம் அடைந்திடும் பலனை கொள்ளும் சூட்சமம் அறிந்து மற்ற சுபர்நிலை தெரிந்து தக்கமை ஆட்சியோடு குருவுமே மதித்துமே பலனை கூறு. ஒரு ஜாதகத்துல குரு லக்னம் லக்னாதிபதியோடு தொடர்பு இருக்கா, அவன் கேரக்டர் வைஸ் கொஞ்சம் இப்படித்தான் வாழணும்னு ஒரு கோடு போட்டு வாழக்கூடிய ஒருவனா இருப்பான், ஒரு பொண்ணா இருக்கும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். ஒரே ஒரு சேர சுக்கிரன் சனி ராகு எல்லாமே 4 டிகிரிக்குள்ள 5 டிகிரிக்குள்ள சேர்ந்திருக்கு, முக்கியமா கலத்திர பாவகம் கலத்திர காரகனோட சேர்ந்திருக்குன்னா அதை கவனிச்சு எடுக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி 5ஆம் இடம் கெட்டு 5ஆம் அதிபதி சுத்தமா கெட்டு போய் குரு வலிமையே இல்லாத நிலைமையில நிஷ்பலம் இது போன்ற நிலையில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த ஜாதகங்களை எடுக்கக்கூடாது. அது குழந்தை சார்ந்த பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படித்தான் ப்ரொஃபஷன் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்பவர்களுக்கு ஒரு ஆலோசனையா நான் சொல்றது என்னன்னா, வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு பின்னாடி காட்டுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதனால நல்ல பையனா நல்ல பொண்ணா கேரக்டர் வைஸ் சூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர்.
இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால் தான் வந்து ஒரு விஷயமே நடக்கும் இல்லைங்களா? இப்போ அமைப்பு இல்லாத விஷயத்த வந்து வேணும்னு சொல்கிறப்ப தானே ப்ராப்ளம்ஸே கிரியேட் ஆகுது.
ஆமா,
இதுக்கு ஏதாச்சும் சொல்யூஷன் மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
அதான் எங்க போனாலும் நம்ம மக்கள் என்ன பண்ணா எதை தின்னா பித்தம் தெளியுன்ற மாதிரி வந்துடுறாங்க. நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஆனா இந்த தப்பை நான் எரேஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. கிடையவே கிடையாது. தப்பு செய்தால் தண்டனை உண்டுங்கிற மாதிரி நீங்க என்ன விரும்பி ஏத்துக்கிட்டீங்களோ அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பா உண்டு. இப்போ தெரியாம ஒரு பையனை திருமணம் பண்ணிட்டோம், தெரியாம ஒரு பொண்ணு திருமணம் பண்ணிட்டோம், என்ன பண்ணுவீங்க? டைவர்ஸ் தான் பண்ணி ஆகணும். இல்ல ஈகோ கிளாஷ் ஆகும், சண்டை வரும். இது மாதிரி அமைப்புகளை நீங்க தாங்கி தான் ஆகணும். இன்னமும் எத்தனையோ பேர் வெளியே சொல்லாம தாங்கி கொண்டு வாழக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்காங்க. ஆக இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நல்ல ஜோதிடராக உங்களுக்கு அனுகிரகம் இருந்ததுன்னா நீங்க பாப்பீங்க. ஒண்ணு இல்லை அப்படின்னாக்கா ஜாதகத்தையும் இப்பெல்லாம் மாத்தி கொடுக்குறாங்க சார். ஜாதகத்தையும் டேட்டா பர்த் டைம் மாத்தி கொடுத்துறாங்க. ஜோசியர் என்ன மந்திரவாதியா? அவங்க கொடுக்குற இன்புட் என்னன்னா date of birth, time of birth, place of birth. இதை வச்சு நாங்க ஜாதகம் ஜென்ரேட் பண்ணி பலன் சொல்றோம். அவன் கொடுக்கும் போதே டேட்டா பர்த் டைம் தப்பா கொடுத்துட்டா அது என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ ஒரிஜினல் டேட்டா பர்த் டைமோட உங்கள் ஜாதகத்தை நீங்க கன்சிடர் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு தெரிந்த ஒரு 2-3 பேர்லாம் அந்த மாதிரிலாம் மாத்திட்டாங்க. என்கிட்ட கேட்டாங்க, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மாத்தி இன்னைக்கு கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கண் கூட பார்க்க முடியுது. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க சார், ஒரே ஒரு விஷயம். உங்க ஜாதகத்துல உங்க வீட்டுல பெண்ணுக்கு வரன் பாக்குறீங்களா, உங்க பொண்ணோட ஜாதகத்துல 7ஆம் இடம் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், 7ஆம் இடத்த அதிபதி நல்லா இருக்கணும், நல்ல திசை நடக்கணும். உங்க பொண்ணுக்கு நீங்க எங்க திருமணம் பண்ணி கொடுத்தாலும் உங்க பொண்ணு நல்லா இருக்கும். இதே பையனுக்கு போடுங்க, பையனுடைய 7ஆம் இடம் நல்லா இருக்கணும், 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா நீங்க எந்த பொண்ணை திருமணம் பண்ணி வச்சாலும் அவருக்கு நல்லபடியாக தான் அமையும். இதுதான் விதியின் அமைப்புன்னு சொல்றோம். ஜோசியரோ வேற ஏதோ மீடியேட்டரோ கல்யாண புரோக்கரெல்லாம் இப்படி எதுவும் சேர்த்து வைக்க முடியாது. விதி என்னன்னா 7ஆம் இடம் 7ஆம் அதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கை நிச்சயமா நல்லா இருக்கும், நல்ல தசாபுத்திகள் நடக்கணும். சார் எல்லாம் நல்லா இருக்கு, ஒரு பையனுக்கு அட்டமாதிபதி திசை நடுவில் வருது, ஒரு நல்ல பீக்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய 5 பிசினஸ் பண்ணக்கூடிய பையன் ஒருத்தர் இருக்கான். அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷத்துல அட்டமாதிபதி திசை வருதுன்னு வச்சுக்கோங்க. அட்டமாதிபதினா ஒரு லக்னத்துக்கு 8ஆம் அதிபதி வரக்கூடாத அமைப்பு. அஷ்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்தரிக்கில் மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூளையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினி போட்டு கிடத்திடுவான், கண்டோர் ஏசிடவும் கடையினில் ஒரு காசுக்கு கையேந்தி காத்து நிற்பான், பந்துஜன மேளமெல்லாம் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொண்டுடுவான், ஒருவன் கலத்தரத்தை உன்னத போகன் செய்வான், நட்ட பயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகம் காட்டி மெத்த கெடுத்துருவான்னு வரும். அவனுக்கு என்ன பண்ணுவீங்க? ஜாதகம் நல்லா இருக்கு, 2 வருஷம் நல்லா ஊட்டி கொடைக்கானல்லாம் சுத்திட்டான், குழந்தை பெற்றுட்டான். ஆனா அடுத்த ஒரு 10, 12 வருஷம் ஒரு 15 வருஷம் நல்லா இல்லை, திசை வாஷ் அவுட் ஆகுது, வாழ்ந்துதான் சார் ஆகணும். அப்பதான் அவங்களுக்கு 8ஆம் அதிபதி திசை வரலையா அப்படிங்கிறத நீங்க எப்படி பார்ப்பீங்க? 10 பொருத்தத்துல ஒண்ணுமே கிடையாதுங்க. 10 பொருத்தத்தை பார்த்து நீங்க ஜாதகத்தை பொருத்தம் போட்டீங்கன்னா ஃபெயிலியர் தான். அந்த பையனுடைய ஜாதகம் அடுத்த 30 வருஷத்துக்கு சர்வேவல் ஆகக்கூடிய அளவுக்கு இருக்குதா, அடுத்தது அந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து தான் நீங்க சேர்த்தணும். இதுக்கு பேரு ஜாதக அனுகூல பொருத்தம். அப்ப இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் மாத்திக்கணும். நீங்களா மைண்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி நான் இப்படித்தான் போவேன்னா அதுவும் அப்படித்தான் நடக்கும்னு ஆயிடும். அதனால ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து அணுகி அதை பார்த்துக்கிறது உங்களுக்கு நல்லது. ஒரு ஜோதிடர் தெரிய நல்ல ஜோதிடர் நீங்க பார்க்கறதுக்கும் உங்களுக்கு அந்த அனுகிரகம் இருக்கணும். சார் எல்லாம் எவ்ரி திங் ஆல்ரெடி டிக்ளேர்டு. நீங்க கடைசி சாகிற நிமிஷம் நீங்க எந்த இடத்துல சாக போறீங்கன்ற வரைக்கும் ஆண்டவன் நிர்ணயம் பண்ணி தான் பிறக்கும் போதே உங்களை அனுப்புறான். அப்படிங்கும் போது நீங்க ஜாதக பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிங்க, நல்ல மாப்பிள்ளையா வரணும், நல்ல ஜோசியரா பார்க்கணும், இந்த பரிகார ஜோசியர்லாம் பார்க்க கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிங்க, அவ்வளவுதான்.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து தொழில் சார்ந்து வரன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ நிறைய பேர் வந்து பொண்ணு தேடும் போது வந்து வேலைக்கு போகிற பொண்ணாக வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியும் கேட்டகரி இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து நிறைய பேர் இப்போ ஆண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலைக்கு போய் தான் ஆகணும், பெண்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டைம் பிரேக் பண்ணி கூட வேலைக்கு போகிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து ஜாதகத்தில் எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னா, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரன் பார்த்துட்டு இருக்காங்க, பொண்ணோட ஜாதகத்தில் பொண்ணு வேலைக்கு போகுமாங்கிறத நீங்கள் பொருத்தத்தில் வரக்கூடிய ஜாதகத்தில் தான் பொண்ணு ஜாதகத்தை எடுத்து பார்க்க முடியும். நீங்கள் பையன் ஜாதகத்திலேயே பொண்ணோட ரூட்லாம் நீங்கள் கண்டே பிடிக்க முடியாது. பையன் வேலைக்கு போவானா, தொழில் பண்ணுவானா, நல்லா இருப்பானா, வருமானம் ஈட்டுமான்றது பையன் ஜாதகத்தில் பையன் வீட்டுக்காரங்க பார்த்துக்கலாம், அவ்வளோதான். ஒருவேளை வரன் வருது, ஒரு 4 ஜாதகம் பெண் வீட்டார் ஜாதகம் வருது, அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் 6ஆம் இடம் பலமாக இருக்குது, அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் அடுத்த சர்வைவல் நல்லா இருக்கு, கண்டிப்பாக அந்த பொண்ணு வேலைக்கு போகும். அந்த 6ஆம் இடம் பலமாகிறதுனாக்கா வேலை உறுதி. 10ஆம் இடம் பலமாக இருந்துச்சுன்னா சுயதொழில் பொண்ணு. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா ரொம்ப வருஷமா அந்த பொண்ணுங்கெல்லாம் வந்து காலேஜே போயிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் ஜாக்கெட் தைக்கவே கத்துக்கிறாங்க. அந்த அம்மா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 வீடு வாங்கிட்டாங்க பக்கத்து பக்கத்தில். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த தசாபுத்தி காலகட்டத்தில் ஏஜ் ஒரு பொருட்டு இல்லைங்க, சம்பாதிக்கிறதுக்கு ஏஜ் ஒரு பொருட்டே கிடையாது. அப்போ எந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த பீக் டைம் வருது, அந்த ரூலிங் பீரியட் வருது அப்படிங்க அதை பற்றிலாம் கூட அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்க போகிற அந்த சேனலில். அந்த மாதிரி எந்த தசாபுத்திகள் அவங்களுக்கு கை கொடுக்கும், வருமானம் வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம நிச்சயமா வரக்கூடிய வரன் ஜாதகத்தில் நல்ல அமைப்பு இருக்கான்னு அந்த ஆலோசனை பண்ணித்தான் நம்ம எடுக்கணும். பையனுடைய ஜாதகத்திலேருந்து பொண்ணு வேலைக்கு போகுமான்னு பார்க்க முடியாது, பொண்ணுடைய ஜாதகத்திலேருந்து பையன் வேலைக்கு போக முடியும்னு பார்க்க முடியாது. இன்புட் என்னவோ இந்த 9 கிரகத்தை அடிப்படையாக வச்சு கணக்கின் அடிப்படையில் இதை நம்ம சொல்லலாம்.
இப்போ வந்து வரன் பார்க்கும்போது வந்து தொழில் வந்து செகண்டரியாக தானே வைக்க சொல்கிறீங்க. இப்போ வந்து இப்போ ஜாதகத்தை பார்க்குறோம், இவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான மாப்பிள்ளை தான் வருவாங்க, இந்த மாதிரி பொண்ணு மனப்பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி கணிக்கிறீங்க சார்?
அதாவது மனப்பொருத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொய்யுங்க. இது என்னென்ன மனப்பொருத்தம்னா, இன்னைக்கு நான் ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 4 நாள் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து பேசலாம், 5வது நாள் ஏதாவது ஒன்று கேட்க சண்டை வரும். இதுக்கு பேர் மனப்பொருத்தம் கிடையாது. அதை வந்து மனப்பொருத்தம்ன்றது வந்து இந்த லவ் பண்றவங்க ஈஸியாக சொல்லிடுறது, மனம் ஒத்து போய்விட்டா எதுவுமே கிடையாது, மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை அப்படின்னு. எல்லா மந்திரமும் பின்னாடி ஜெபிக்க ஆரம்பிச்சிடும். என்னன்னா இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கு ஒரு மனிதர் கிடையாது, நம்ம உடம்பும் கிடையாது, எண்ணம் கிடையாது, மனம் கிடையாது, திங்கிங் கிடையாது, எல்லாமே எவ்ரி திங் வந்து ஆல்ட்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஜாதகத்தில் உங்களுக்கு அந்த ஈர்ப்பு அமைப்புகள், இப்போ குருவோட அவங்க குரு கன்ஜெக்ஷன் இருக்கு, குருவோட சந்திரன் கன்ஜெக்ஷன் இருக்குன்னா ஏதோ சொன்னாலும் சரின்னு ஒத்து போகக்கூடிய அமைப்பு நவ்வடேஸ் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா எல்லாமே பணத்தை நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்தா தான் மனைவி பேசுவான்ற மனைவிகளாக இருக்காங்க, வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்தா தான் பேசுவோன்னு இருக்காங்க. இன்னைக்கு ஏசி இல்லாமல் எந்த வீட்லையும் இல்லை, ஏசி வாங்கி கொடுங்க அப்பதான் மூஞ்ச தூக்குற மனைவிகள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது மனப்பொருத்தம் எங்கே போய் வேலை செய்யும்? இந்த காலகட்டத்தில் மனமெல்லாம் பொருந்தவே பொருந்தாது. அதனால மனப்பொருத்தை விடுத்துட்டு நல்ல ஓரளவுக்கு கெய்னிங் இருக்கக்கூடிய பையன் பொண்ணு, ஒரு மெச்சூரிட்டியாக இருக்கக்கூடியவங்களுடைய அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கக்கூடிய பொண்ணு, இப்படித்தான் நீங்கள் எடுக்கணும். கேரக்டர் வைஸ் தான் பார்க்கணுமே தவிர மனசு மாறக்கூடியது, எண்ணம் மாறாதது. எண்ணம் எப்படி இருக்குங்கிறத ஆரஸ்கோப்பில் தான் நீங்கள் பார்க்க முடியும். அதனால அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம்.
இப்போ வந்து இப்போ ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரனை வச்சு தானே நீங்கள் பெண்கள் வந்து எப்படிப்பட்ட மனைவி அமைவாங்க அப்படின்னால சொல்கிறீங்க. இது வந்து எப்படி நீங்கள் கணிக்கிறீங்க?
அதாவது ஆண் ஜாதகத்துல சுக்கிரனையும் பெண் ஜாதகத்துல செவ்வாயுன்ற மாதிரி சொல்றாங்க. நடப்புல என்னுடைய இத்தனை 12 ஆண்டு கால ஒரு அனுபவத்தின் ரீதியாக ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்திலையும் 7ஆம் அதிபதி 7ஆம் இடம் சுக்கிரனை மட்டும்தான் களத்திர காரகன்னு சொல்றோம். இதுல செவ்வாயை வந்து வீரியத்துக்கு சொல்லலாம். ஒரு ஆண் கிரகம் அப்படிங்கிறதுனால செவ்வாயை வந்து பெண்களுக்கு அடிஷ்னலா எடுத்துக்கிறாங்க. இன்னொன்று, பெண்களுக்கு செவ்வாயை ஏன் பார்க்கறாங்க அப்படின்னா மற்ற உடல் ரீதியான ஒரு விஷயத்துக்கும் செவ்வாய் நம்ம பார்க்க ரத்தக்காரகன்னு பேரு. அப்ப அது ரீதியான விஷயங்கள்ல ஏதாவது பெண்களுக்கு தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறதையும் கணிச்சு எடுக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த செவ்வாயை பெண்களுக்கு பார்க்குறோம். ஆனா பிரதானமாக 7ஆம் இடம், 7ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன், இந்த மூணையும் அடிப்படையா வச்சு தான் ஒருத்தருடைய திருமண வாழ்க்கை அமையுங்கிறதுல மாற்றம் இல்லை.
ஓகே சார், இப்போ நீங்கள் வந்து 7ஆம் இடம் அப்படின்னு சொல்கிறதுனால எனக்கு இது ஒரு கேள்வி இருக்குது. இப்போ 7ஆம் இடத்துல வந்து திருமணம் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. போன கொஷன்லேயே வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க 7ஆம் இடம் தான் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி. இப்போ 7ஆம் இடத்துல வந்து ஒரு செவ்வாய் இருக்குது, நீச்ச செவ்வாய் இருக்குது அப்படின்னா குறிப்பாக இப்போ செவ்வாய் ஜாதகம் தான் பார்க்கணுமா இல்லை செவ்வாய் இல்லாத ஜாதகம் வந்து?
இல்ல, செவ்வாய்க்கு அதிக விதிவிலக்குகள் உண்டு. இதை தனியாகவே ஒரு வீடியோல நான் பேசி கொடுக்குறேன். செவ்வாய்க்கு பல விதிவிலக்குகள் உண்டு. செவ்வாயினுடைய வீடுகள் என்று சொல்லக்கூடிய மேஷத்திலோ அல்லது வந்துட்டு அதுவும் நீங்க நீசத்தை பத்தி எக்ஸாக்டா கேட்டீங்க. இப்ப மகர லக்னத்துக்கு தான் செவ்வாய் நீசமாவார் 7ஆம் இடத்துல. 7ஆம் இடத்துல செவ்வாய் நீசமானாலும் செவ்வாய் உச்சமானாலும் கண்டிப்பா அது தோஷமா கருதக்கூடாது. ரெண்டாவது, 6 லக்னங்களுக்கு செவ்வாய் யோகரா வருவார். அதாவது மேஷ லக்னம்னு சொல்லக்கூடிய விருச்சக லக்னம் மற்றும் மீன லக்னம், தனுசு லக்னம், கடக சிம்ம லக்னம், இந்த 6 லக்னத்துக்கும் செவ்வாய் எங்க இருந்தாலும் கெடுதல் பண்ண போறதில்லை, அவர் யோகர் தான். ஸோ இந்த செவ்வாய் தோஷங்கிறது ரொம்ப ரேருங்க மேடம். அதே மாதிரி குறிப்பா அந்த ரூலிங் பீரியட்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாயுடைய திசையும் வந்ததுன்னா தான் இந்த பிரச்சனை. இதை கன்சிடர் பண்ணணும். செவ்வாய் திசையே வரல, பிறந்த உடனே அவர் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறக்கிறாரு, குழந்தையிலே செவ்வாய் திசை முடிஞ்சு போச்சு, செவ்வாய் திசை வேலையே செய்யாது, ரூலிங் பீரியட் தான் வேலை செய்யும். ஸோ அதனால செவ்வாய் தோஷத்தை பெரிதாக கணக்கெடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. செவ்வாய் தோஷத்தை கண்டு நீங்க பயப்படவும் வேணாம். அந்த இருதார அமைப்பு இதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் நீங்க கருத்தில் கொண்டுக்கலாம்.
இப்போ வந்து நீங்கள் அது தசா பீரியட்ல தான் வந்து இப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? இப்போ 7ல செவ்வாய் இருக்குது அப்படின்னா லேட் மேரேஜ், 2 திருமணம் அப்படின்னால சொல்கிறாங்க இல்லைங்களா? இது வந்து உண்மையா?
ஆமா, கண்டிப்பா உண்மைதான். என்னன்னா பாவ கிரகங்களுடைய தொடர்பு எந்த பாவகத்தோடு இருக்கிறதோ, இப்ப 2ஆம் இடத்துல உங்களுக்கு செவ்வாய் சனி ராகு கேது, அல்லது 7ஆம் இடத்துல செவ்வாய் சனி ராகு கேது, இந்த மாதிரி கன்ஜெக்ஷன் இருந்ததுன்னா தாமத திருமணம் நடக்கும். ஒருவேளை சீக்கிரமா கல்யாணம் ஆயிடுச்சு, காலேஜ் முடிச்சோன்னு கல்யாணம் ஆயிடுச்சு, அதிகமான பிரச்சனைகள் இருக்கும். இந்த ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, சீக்கிரமா கல்யாணம் பண்ணக்கூடாது, தாமத கல்யாணம் ஏற்படும். இப்போ எனக்கு 32 வயசுல தான் கல்யாணம் ஆச்சு, எனக்கு செவ்வாய் 7ல, கேது 7ல, 2ல சனி. அப்படி இருக்கும்போது தாமத திருமணம் தான் நிரந்தர அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி எங்களே அவங்களுக்கு திருமணம் நடக்குதுன்னா அது அதிக பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்ட்டு இருக்கு. அந்த பாவகத்தை ஒட்டி அந்த பாவகிரகங்கள் வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா தாமத திருமணம்
ஓகே. இப்போ வந்து ஜாதகத்தை வந்து நிறைய தோஷம் அப்படின்னால சொல்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கு அறிகுறி ஏதாச்சும் இருக்கா சார்? இப்படியெல்லாம் இருந்தால் இந்த தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாச்சும் அறிகுறிகள்
இருக்கு. அறிகுறினா ஒண்ணு இல்லைங்க மேடம். பாவ கிரகங்கள் 7ஆம் அதிபதி 7ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்ட அதுக்கு பேர் தாரதோஷம். பாவ கிரகங்கள் எதை எதை சொல்லுவோம்? அமாவாசை சந்திரனை சொல்லுவோம், தேய்பிரை சந்திரனை சொல்லுவோம், சனியை சொல்லுவோம், செவ்வாயை சொல்லுவோம், ராகு கேதுக்களை சொல்லுவோம். இந்த கிரகங்கள் 7ஆம் இடத்திலோ 7ஆம் இடத்து அதிபதியோடையோ சேர்ந்து இருந்ததுன்னா அதை தாரதோஷம்னு சொல்லுவோம். சரி, இதுக்கு என்ன விதிவிலக்கு? முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தாமதமா திருமணம் பண்ணிக்கலாம். அப்படிதான் இயற்கையாகவே அமையும். சில பேரண்ட்ஸ் பாருங்க, எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிடும்னு நினைப்பாங்க. அது வந்து ஒரு கடமையா அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க மனசு கஷ்டப்படும், எப்படியாவது குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தப்பு கிடையாது. அதுக்காக நம்ம தேவையில்லாத இடத்துல போய் திணிக்க கூடாதுல்ல. பின்னாடி உங்க பொண்ணு உங்க பையன் தானே கஷ்டப்பட போறான். அதனால கொஞ்சம் பொறுத்து அந்த பொருத்தங்கள்லாம் அந்த அனுகூல பொருத்தங்கள் இருக்கான்னு பார்த்து பண்றது நல்லதுங்க. இயற்கையாகவே சுக்கிரன், அதை குரு, இந்த மாதிரி வளர்பிறை சந்திரன், பௌர்ணமி சந்திரன், இந்த மாதிரி கிரகமெல்லாம் லக்னம் அல்லது 7ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா இயற்கையாகவே சீக்கிரம் திருமணம் நடக்கும். வேணுங்கிற எல்லா பாக்கியங்களும் அந்த இளம் வயதிலே கிடைச்சிரும். அது ரொம்ப ரேர்.
இப்போ திருமணம் சார்ந்த வரன் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, நல்லா தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ கல்யாண ஸ்டேஜ் வருது, கல்யாணம் பண்ணிப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து அப்படியே டவுன்ஃபால் ஆகும் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான அமைப்பு?
அதைத்தான் முன்கூட்டியே நான் பிகினிங்லேயே இந்த வீடியோவில் நான் சொன்னேன். எப்பயுமே 10 பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாதீங்க. ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்காது. அப்போ அடுத்த 30 ஆண்டுகளுக்கு திருமணம் ஆகி அடுத்த 30 ஆண்டுகளுக்கு பெரிய ஒரு நெகட்டிவாக இருக்கக்கூடிய தசா அமைப்புகள் வந்துச்சுன்னா, தசை குறிப்பாக புத்தி எல்லா திசையிலுமே வரும். தசை மட்டும் 8ஆம் அதிபதி திசை, 6ஆம் அதிபதி திசை, 12ஆம் அதிபதி, இல்லை பாவகிரகங்களோட தொடர்பு இருக்கக்கூடிய திசை, ஆதிபத்திய விசேஷம் இல்லாத திசை, இந்த மாதிரி பொண்ணுக்கு வரன் பார்க்கும்போது பையனுக்கு இருக்கக்கூடாது, பையனுக்கு வரன் பார்க்கும்போது பொண்ணுக்கு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி எடுக்கணும். அவ்வளவுதான். அந்த ஜாதகத்தை கணிக்க முடியாம இருக்கவங்க, அந்த ஜாதகத்தை கணிக்க முடியாம இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பிரச்சனையெல்லாம் கொடுப்பாங்க. அப்ப அந்த ஜாதகத்தை கணிக்கிற ஜோதிடர்கிட்ட உங்களுடைய ஜாதகத்தை காட்டணும். 10 பொருத்தம் பார்க்குற ஜோசியர்கிட்ட தயவு செய்து காட்டாதீர்கள்.
இப்போ நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ பையனுக்கோ பொண்ணுக்கோ வந்து திருமணம் வந்து சீக்கிரம் நடக்க மாட்டேங்குது, ஏதோ ஒன்று வருதா பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு தானே இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இந்த மாதிரியெல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஜாதகம் பொருந்துதா பண்ணி வச்சிருவாங்க.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்து இவங்க தான் ஃபேஸ் பண்ணணும்.
அட்டன் பண்ணி தான் ஆகணும்.
ஸோ இதெல்லாம் வந்து எப்படி தவிர்க்கிறது சார்?
இதை தவிர்க்கவே முடியாது. இங்கே இந்த இடத்துல இதுதான் உண்மையாக சொல்லணும். இதை தவிர்க்கணும்னா இந்த உலகத்தில் தவிர்க்கணும்னு வந்துருச்சுன்னா எல்லாத்தையும் தவிர்க்கலாம். தவிர்க்க முடியாதது தான் கர்மாங்கிறோம். இப்போ இவ்வளோ நேரம் நான் உட்காந்து பேசினாலும் யார் யாருக்கு என்னென்ன தலையெழுத்துல எங்கெங்கே எழுதிருக்கோ அங்கே தான் போய் உட்கார போகிறாங்க. பட் எப்படி இதை ஹேண்டில் பண்ணிக்கணும் அப்படின்றத வேணால் நீங்கள் வந்து ஒரு கைடன்ஸ் மூலியமாக வச்சுக்கலாமே தவிர ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம மயக்க நிலையில் இருக்கோம், எதை சொன்னாலும் நமக்கு கேட்காது இல்லையா? அதே மாதிரி கெட்ட தசாபுத்தி காலங்களில் நீங்கள் என்ன பாடமாக புகட்டினாலும் உங்களுக்கு அது புரியாது. அப்போ அந்த நெகட்டிவ் காலம் எது, பாசிட்டிவ் காலம் எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் ஒரு ஜோசியர் தேவை. நவடேஸ் எல்லாருமே ஜோசியத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் அடிப்படையான ஜோசியத்தை எது இருக்குது இல்லைன்றதை நீங்கள் வீட்டிலேருந்து இன்றைக்கி யூடியூப் இருக்குது, எல்லாமே இருக்குது, நம்ம சேனல் இருக்குது, அதுலேயே நீங்கள் அடிப்படையாக என்னென்ன வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கூட போதும். வேற எது பெரிய ஒரு மாற்றங்கள் தேவையில்லை. ஆனால் எந்த கர்மாவையும் மாற்ற முடியாது. இதுக்கு ரீசொல்யூஷன் எதுவுமே கிடையாது.
குறிப்பாக வந்து இதுக்குன்னே ஒரு பண்ணலாம் சார். எந்த தசா வந்து சிறப்பாக இருக்கும், தொழில் சார்ந்த விஷயத்துக்கெல்லாம் வந்து எந்த தசா வந்து குறிப்பாக இருக்கணும், எந்த தசா வந்து வரவே கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம விரிவாக்கமாக பார்க்கலாம் அடுத்த வீடியோவில்.
கண்டிப்பாக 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 பார்க்கலாம்.
ஸோ தொழில் சார்ந்த வரன் அப்படிங்கும் போது வந்து ரொம்ப டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கீங்க.
ஓகே,
ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம் சார்.
கண்டிப்பா.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நமது AstroTamizha நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், அதிர்ஷ்டம், அபிவிருத்தியோடு சகலவிதமான சம்பத்துகளையும் அருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம் என்று வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.